சும்மாவா வந்தது சுதந்திரம் என்பது? சும்மாவா வந்தது?
பிளாசி முதல் செங்கோட்டை வரை உரை ஓவியம்.
சும்மாவா வந்தது சுதந்திரம் என்பது? சும்மாவா வந்தது?
ஊட்டி சிறையில் அடைக்கப்பட்ட டோரோ பிசோய் ஆயிரத்தி எண்ணூத்தி நாற்பத்தி ஆறில் உயிரிழந்தான் என்று சொன்னீர்கள். டோரோ பிசோய் தலைமையில் நடந்த கிளர்ச்சிக்கு பின் கிட்டத்தட்ட பத்து ஆண்டுகள் கழித்துத்தான் அடுத்த கிளர்ச்சி நடந்ததா தாயே? அதுவும் டோரோவின் மரணத்துக்கு பழிவாங்க அவரது மருமகன் சக்ரா பிசோயின் கீழ் கந்தாக்கள் கிளர்ச்சி செய்தார்கள் என்று குறிப்பிட்டீர்களே. பத்து ஆண்டுகள் கழித்து அல்ல என் மகனே, அவ்வப்போது கிளர்ச்சிகள் நடக்கத்தான் செய்தன. ஆனால் வலுவான தலைமையின்றி கந்தாக்கள் கிளர்ச்சியில் ஈடுபட்டார்கள். ஆனால் டோரோ பிசோயின் சிறைவாசத்துக்கும் மரணத்துக்கும் பழி தீர்க்க அவனது மருமகன் சக்ரா பிசோய் கிளர்ந்து எழுந்தான். அவன் டோரோ பிசோயின் இடத்தை பிடித்தான். பிரிட்டிஷ் அதிகாரத்துக்கு பெரும் அச்சுறுத்தலாகவே இருந்தான். சக்ரா பிசோயின் கீழ் கந்தாக்கள் பிரிட்டிஷ் அதிகாரத்துக்கு எதிராக கிளர்ச்சி செய்ய தூண்டப்பட்டார்கள். பழங்குடி இனத்தவரான அந்த மலைவாழ் மக்கள் நரபலியிடுவதையும் தங்கள் சடங்காக வைத்திருந்தார்கள். ஆங்கிலேய அதிகாரிகள் அதனை தடை செய்தார்கள். நரபலி கொடுப்பதற்காக சிறை பிடித்த நபர்களை ஆங்கிலேயர்கள் விடுவித்தார்கள். இது தொடர்பாக ஒரு சட்டத்தையும் அவர்கள் கொண்டு வந்தார்கள். அந்த சட்டத்தை மீறும் கந்தாக்களுக்கு கடுமையான தண்டனை கொடுக்கப்படும் என்று அச்சுறுத்தினார்கள். தங்கள் சடங்குகளில் தலையிட்ட ஆங்கிலேய அதிகாரி மெக்ஃபர்சனின் செயல்பாடுகளை கந்தாக்கள் விரும்பவில்லை. அவன் கந்தாக்களை இரக்கமின்றி தண்டித்தான். ஏற்கனவே கடும் கோபத்தில் இருந்த கந்தாக்கள் சக்ரா பிசோயின் எழுச்சியைக் கண்டதும் அவன் தலைமையை ஆதரித்தார்கள். இறுதியில் ராஜா தனஞ்சய் பஞ்சாபின் இளைய மகன் பீதாம்பரை கும்சூரின் மன்னனாக நியமித்தார்கள். இந்த உற்சாகத்தால் தைரியம் அடைந்த அவர்கள் பிரிட்டிஷ் முகாமை சூறையாடினார்கள். மீண்டும் ஒரு கிளர்ச்சியை பிரிட்டிஷார் தடுக்க விரும்பினார்கள். கிளர்ச்சிக்கு காரணகர்த்தாவான சக்ரா பிசோயை பிடிக்க பிரிட்டிஷார் திட்டமிட்டார்கள். ஆனால் நரபலி தடுப்புக்காக அமர்த்தப்பட்ட பிரிட்டிஷாரின் அதிகாரி மெக்ஃபர்சன் கந்தாக்களுடன் ஒத்துப்போகவில்லை.
தங்கள் சடங்குகளில் அதீத பற்று கொண்டிருந்த கந்தாக்களுடன் சமாதானமாகப் போகவில்லை. கந்தாக்களின் மனங்களை வெல்லாமல் அவர்களை வென்றுவிடலாம் என்று செயல்பட்ட மெக்ஃபர்சனை மாற்ற எண்ணியது பிரிட்டிஷ் நிர்வாகம். அவன் அங்கே இருப்பது கும்சூரில் பிரிட்டிஷ் நிர்வாகத்தின் சுமூகமான செயல்பாட்டிற்கு தீங்கு விளைவிக்கும் என்பதை பிரிட்டிஷ் நிர்வாகம் உணர்ந்தது. நிலைமையை கட்டுக்குள் கொண்டு வர மெட்ராஸ் பிரசிடென்சி லெப்டினன்ட் கர்னல் கேம்பெல்லை மெக்ஃபர்சனுக்கு பதிலாக நியமித்தது. கேம்பெல் வித்தியாசமான அணுகுமுறையை கொண்டிருந்தான். அவன் தன் செயல்பாடுகளால் கும்சூர் கந்தாக்களின் மனங்களை வெல்ல முயன்றான். அவனது மென்மையான அணுகுமுறையால் கந்தாக்கள் நரபலியிடுதலில் இருந்து விலகுவதாக உறுதியளித்தார்கள். படிப்படியாக கந்தாக்களின் பழங்குடியின கொள்கைகளில் இருந்து அவர்களை மனரீதியாக மாற்றினான். பெருவாரியான கந்தாக்களுக்கும் தீவிர செயல்பாடுகளால் பிரிட்டிஷாரை எதிர்த்து வந்த சக்ரா பிசோய்க்கும் இடையில் ஓர் இடைவெளியை ஏற்படுத்தினான் கேம்பெல். ஆனாலும் சக்ரா பிசோய் மனம் தளராமல் தன் போராட்டத்தை தொடர்ந்து நடத்தி வந்தான்.
பிளாசி முதல் செங்கோட்டை வரை உரை ஓவியம் கேட்டீர்கள்.
எத்தனை எத்தனை தடியடியை தாங்கினர், எத்தனை எத்தனை செக்கிழுத்து வாடினர். தூக்கு மேடை ஏறி நின்ற காளையர்கள் எத்தனை, தாக்குகின்ற குண்டினாலே உயிரிழந்தோர் எத்தனை.
படைப்பு சென்னை வானொலி நிலையம்.